தாராபுரத்தில் திமுக சார்பில் ரெக்லா பந்தயம். தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் சின்னக்கம்பாளையம் பேரூராட்சி திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் கொட்டமுத்தம்பாளையம் கவுமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு குமாரபாளையம் உழவன் ரெக்லா குழுமம் சார்பில் பதினோராம் ஆண்டு ரெக்லா பந்தயம் நடைபெற்றது. ரெக்லா பந்தயத்திற்கு தாராபுரம் ஒன்றிய குழு தலைவர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். சந்திராபுரம் நயினார் சாலை பகுதியில் நடைபெற்ற போட்டிக்கு சின்னக்கம்பாளையம் பேரூராட்சி செயலாளர் பன்னீர்செல்வம் முன்னிலை வகித்தார். இருநூறு மீட்டர் மற்றும் முன்னூறு மீட்டர் என இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. பந்தயத்தில் சுமார் இருநூற்றி தொன்னூறு ரெக்லா மாட்டு வண்டி காளைகள் சீறி பாய்ந்தது. திருப்பூர், பொள்ளாச்சி, கோவை, ஆனைமலை, உடுமலை, ஈரோடு, கரூர், திண்டுக்கல் ஆகிய பகுதிகளிலிருந்து ரெக்லா மாட்டு வண்டிகள் பங்கு பெற்றது. காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போட்டிகள் நடைபெற்றது. இதில் இருநூறு மீட்டர் பிரிவில் உடையகுளம் செல்வராஜுக்கு முதல் பரிசாக ஒரு பவுன் தங்க காசு நினைவு கோப்பையும், முன்னூறு மீட்டர் ரெக்லா பந்தயத்தில் கலியாபுரத்தை சேர்ந்த கே எஸ் அகிலனுக்கு முதல் பரிசாக ஒரு பவுன் தங்க காசு மற்றும் நினைவு கோப்பை வழங்கப்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் முருகேசன் தாராபுரம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.